ரெண்டு வயசு வரைக்கும் குழந்தைங்க டபிள்யூ பொசிஷன்ல உட்காந்தா தப்பு இல்ல, பெரிய சைடு எஃபெக்ட் கிடையாது. ஆனா ரெண்டு வயசுக்கு மேல குழந்தைங்க அந்த பொசிஷன்ல உட்காந்தா எக்கச்சக்க ப்ராப்ளம்ஸ் வரும், நிறைய சைடு எஃபெக்ட் இருக்கும். ஸோ இதை எப்படி கரெக்ட் பண்றது அப்படிங்கிறது தான் இந்த மெயின் வீடியோ. ஏற்கனவே நான் டபிள்யூ சிட்டிங் பத்தி ஒரு தெளிவான வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அதை பாருங்க. பட் இந்த வீடியோல இதை எப்படி கரெக்ட் பண்ணணும், இதை எப்படி சரிப்படுத்தணும் அப்படிங்கிறத விவரமா சொல்றேன். ஃபர்ஸ்ட், ஏன் குழந்தைங்க முதல்ல இந்த பொசிஷன்ல உட்கார்றாங்க? நம்மள மாதிரி சப்ளாங்கால் போட்டு உட்காராம ஏன் டபிள்யூ சிட்டிங்க உட்கார்றாங்க? அதுக்கு காரணம், ஆரம்ப காலங்கள்ல குழந்தையுடைய மசில்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காது. குறிப்பா chest muscles, stomach muscles, core மசில்ஸ்னு சொல்லுவாங்க. சோ அது ஸ்ட்ராங்கா இருக்காது. அப்ப எப்படி உட்கார முடியும்? சோ அவங்க காலை அகட்டி வைக்கும் பொழுது, டபிள்யூ ஷேப்ல விரிச்சு வைக்கும் பொழுது அகலமான பேஸ் கிடைக்குது. சோ அகலமான பேஸ் கிடைக்கிறனால அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் தேவையில்லை. சோ அப்படி உட்காரும் பொழுது விழுக மாட்டாங்க. சோ அதை கத்து வச்சுக்கிட்டு குழந்தைங்க டபிள்யூ சிட்டிங்ல உட்காருவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், அடுப்புல ஒரு பாத்திரம் வைக்கிறோம்னு வைங்களேன். சோ அது என்ன, அகலமான பேஸ்ல வச்சோம்னா தழும்பாது, விழுகாது. அதே குறுகிய பேஸா இருந்தா அதை நாம பிடிச்சுக்கணும், இல்ல சப்போர்ட் கொடுக்கணும். சோ இந்த பிரின்சிபல் தான் குழந்தைங்க ஆரம்ப கட்டத்துல அப்படி உட்கார்றதுக்கு காரணம். சோ ஆரம்ப கட்டத்துல உட்கார்ந்தா தப்பு இல்ல, விட்டுறலாம் ரெண்டு வயசு வரைக்கும் கூட. ஏன் ரெண்டு வயசு வரைக்கும் விற்கலாம், விட்டுறலாம்? ஏன்னா ரெண்டு வயசு வரைக்கும் குழந்தைங்க ஒரு இடத்துல அமைதியா நிறைய நேரம் உட்கார்றதே பெருசு. அப்படி உட்கார மாட்டாங்க, டக்கு டக்கு டக்குன்னு பொசிஷன் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. சோ அந்த டைம்ல நாம இன்டர்வீன் பண்ண வேண்டியது இல்ல, விட்டுறலாம். ஆனா ரெண்டு வயசுக்கு மேல அப்படி உட்கார்ந்தாங்கன்னா நாம கரெக்ட் பண்ணணும். சோ இது கரெக்ட் பண்றது ஒரே நாள்ல நடந்துருமா? அப்படியெல்லாம் கிடையாது. எந்த ஒரு பெரிய ரிசல்ட் வேணும், நல்லது நடக்கணும்னா அது இன்னைக்கு விதைச்சு நாளைக்கு முளைக்கிறது காரியம் இல்ல. சோ ஸ்லோவா பொறுமையா நாம கையாளணும். எவ்ரி சின்ன சின்ன முன்னேற்றங்களும் குழந்தைய மாத்த வைக்கும். சோ பொறுமை காக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது. சரி, அதுக்கு முன்னாடி டபிள்யூ பொசிஷன் சைடு எஃபெக்ட் பத்தி தெரிஞ்சாதானே இதை கரெக்ட் பண்ணலாமாங்கிற எண்ணம் உங்களுக்கும் வரும். என்ன ஆகும்னா, டபிள்யூ பொசிஷன்ல உட்கார உட்கார குழந்தைங்களோட செஸ்ட் மசில்ஸ், வயிறு மசில் ஸ்ட்ராங் ஆகாது. அது ஏற்கனவே தெரிஞ்சதுதான். சோ அதே சமயம் எப்பயுமே அந்த பொசிஷன்ல உட்காரும் பொழுது இடுப்பு எலும்புகளுக்கும் ஸ்ட்ரென்த் வராது. இடுப்பு எலும்புகள், இடுப்பு எலும்புல இருக்கிற கால் இருக்கு இல்லையா, அது உள்நோக்கி வளையும். முட்டி எலும்புகள் வெளிநோக்கி வளையும். அதே மாதிரிதான் டோஸும் இன் அவுட்வர்டா நவரும், பாதங்களும் வெளிப்புறமா நவரும். சோ கிட்டத்தட்ட ஷேப்பே சரிவர இருக்காது. வளரும் குழந்தைங்க இல்லையா, இப்ப நமக்கெல்லாம் வளர்ந்து முடிச்சிட்டோம், நம்ம போன்ஸை இனிமேல் மாத்த முடியாது. ஆனா வளரும் குழந்தைகளோட எலும்பு அதே டைரக்ஷன்ல வளர்ந்தா கால் வளைஞ்ச மாதிரி தானே இருக்கும். நல்லா நின்னு நடந்து ஓட முடியுமா? வளைஞ்சு ஒரு மாதிரி கப்ப காலாதான் நடப்பாங்க. சின்ன வயசுல இதை நம்ம சரிப்படுத்திட்டா பிரச்சனையே இல்லை. சோ நல்லா அது மட்டும் ஓகே, சரி நடக்கிறது கூட ஒரு அப்நார்மலா நடந்தா தப்பு இல்லைன்னு நீங்க ஃபீல் பண்ணலாம். ஆனா பர்ஃபார்மன்ஸ் நாளை பின்ன அவன் ஸ்போர்ட்ஸ்ல அத்லெட்டிக்ஸ்ல ஷைன் பண்ணணும்னா சின்ன வயசுல அவனுடைய மசில்ஸ் கரெக்டா வளரணும். ஸோ ஸ்ட்ரென்த்து செஸ்டுக்கும் ஸ்டொமக்குக்கும் கொடுக்கணும், லெக் மசில்ஸும் ஸ்ட்ராங்கா வளரணும். அது மட்டும் இல்லாம என்ன ஆகும்னா ஒரே பக்கவாட்டுல உட்காரும் பொழுது அந்த இடம் மசில்ஸும் தடிமன் ஆயிரும், ஸ்பாஸ்டிக் ஆயிரும், ஒரு மாதிரி பிளெக்சிபிலிட்டியே இல்லாம மாறிடும். சோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப நீங்க இதை எப்படா கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஆவலோட இருப்பீங்க. ஆமா தானே? சோ இப்ப எப்படி கரெக்ட் பண்ணலாங்கிறத இப்ப சொல்லிட்டே இருக்கேன், கேட்டு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இப்படி உட்காரக்கூடாது உட்காரக்கூடாது உட்காரக்கூடாதுன்னு சொன்னா குழந்தைங்களுடைய மென்டாலிட்டி என்னன்னா ஆப்போசிட்டா பண்ணணும். அப்பதான் அதுக்கு தனி சுதந்திரம், தான் ஆட்டோனமி அப்படிங்கிற மாதிரி யூஸ் யோசிக்கும். கொஞ்சம் பெரிய குழந்தைங்க, நாலஞ்சு வயசு குழந்தைங்க. சோ நம்ம எப்பயும் வந்து அவனுக்கு தெரியாம அதை மாத்த ட்ரை பண்ணணும். சோ நீ அப்படி உட்காரக்கூடாது உட்காரக்கூடாதுன்னு சொல்றதை விட ஆல்டர்னேட் பொசிஷன்ல நாம உட்கார வைக்கலாம். சற்று பெரிய குழந்தைங்களா இருந்தா குட்டி ஸ்டூல் வாங்கி உட்கார வைக்கலாம். இல்லாட்டி இந்த பொம்மை குதிரை இருக்கு இல்லையா, அதுல கூட வாங்கி உட்கார வைக்கலாம். அப்புறம் ரைடிங் டாய்ஸ் வாங்கி உட்கார வைக்கலாம். சோ இந்த மாதிரி மாற்று உபாயங்களை நாம ட்ரை பண்ணணும். சரி, கொஞ்சம் புரிஞ்சுக்க குழந்தைங்களா இருந்தா இந்த இந்த பொசிஷனை நீங்க ட்ரை பண்ண வைக்கலாம். இல்ல நல்ல காலை மடக்கி சப்பலாங்கல் போட்டு உட்காரணும்னு இல்ல, வெறும் கிறிஸ் கிராஸா லெக்க மட மடிச்சு உட்கார சொல்லலாம். ரெண்டு காலை சும்மா நாச்சுமாவது மடக்கி உட்காருங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி அந்த காலத்துல பாட்டிங்கெல்லாம் உட்காருவாங்க தெரியுமா, காலை நீட்டிட்டு உட்காருவாங்க. அவங்களால காலை மடக்க முடியாது வயசான பிறகு. சோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா காலை நீட்டி முழங்கால மடக்காம உட்காருவாங்க. சோ அந்த பொசிஷனை நம்ம குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ண சொல்லலாம். அதுவும் இல்லையா ஒரு சைடுக்கே ரெண்டு காலையும் மடக்கிறது, கிராஸ் சிட்டிங் பொசிஷன் சொல்லுவாங்க, இந்த பிக்சர்ல இருக்கிற மாதிரி. சோ இந்த பொசிஷன்ல உட்கார்ந்தா கூட ஓகே தான். நாமெல்லாம் ஸ்கூல்ல பனிஷ்மெண்ட்ல உட்காருவோம் தெரியுங்களா, காலை முட்டி போட்டு நிக்க சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முட்டி போடலாம். பட் அது நம்ம பனிஷ்மெண்டா சொல்லாம பொறுமையா விளையாட்டு போக்குல அப்படி உட்காந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி நீங்களும் அப்படி முட்டி போட்டீங்கன்னா குழந்தையும் நம்மளை இமிடேட் பண்ண ட்ரை பண்ணும். அந்த மாதிரி ஃபியூ செகண்ட்ஸ் ஃபியூ மினிட்ஸ். ஆனா அது முட்டிக்கால் வலிக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் மாற்று உபாயங்களை ட்ரை பண்ணலாம். இல்லாட்டி டாய்லெட், இந்தியன் டாய்லெட்ல உட்கார பொசிஷன் இருக்குல்ல, ஸ்குவாட்டிங் பொசிஷன், அந்த மாதிரி கூட உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி உட்காந்துட்டு ஒரு செவுருல சாஞ்சு உட்காந்துக்கலாம் குழந்தை. அதை விட முக்கியம் ஸ்ட்ரென்தன் பண்ணணும் குழந்தை. குழந்தையுடைய கோர் மசில்ஸை ஸ்ட்ராங் பண்றதுக்கு, ஸ்டெபிலிட்டி பண்றதுக்கு என்ன பண்ணணும்?
சற்று பெரிய குழந்தைங்களா இருந்தா விளையாடுறதுக்கு கூட்டிட்டு போகணும். அவுட்டோர் ஆக்டிவிட்டி ரொம்ப முக்கியம். அதே சின்ன குழந்தைங்க ஒரு வயசு ரெண்டு வயசுக்குள்ள என்ன ஆக்டிவிட்டி நம்ம கொடுக்க முடியும்? சூப்பர் எக்ஸசைஸ் டம்மி டைம் தான். ஒரு பாயை விரிச்சு குழந்தைய அதை குப்புற போட்டு விட்டுறது. அப்ப அந்த மசில்ஸ்க்கு ஸ்ட்ராங் ஆகும். ஸோ அந்த டம்மி டைம் பண்ணும்போது நீங்களும் கூட உட்காந்து விளையாட்டு காமிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறைய நேரம் அதுல இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அந்த மசில்ஸ் ஸ்ட்ராங்கா ஸ்டேபிள் ஆகும். ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்லட்டுமா? நாமெல்லாம் எப்படி படுக்கிறோம்? நம்மளுடைய வயிறு மசிலை தொட்டு பாருங்க, முதுகு மசில்ஸை தொட்டு பாருங்க. முதுகுல இருக்கிற மசில் வந்து திக்கா இருக்கும், ஸ்டபர்னா இருக்கும், இழுக்க முடியாது. ஆனா வயிறு மசில்ஸ் எலாஸ்டிக்கா இருக்கும், சாஃப்டா இருக்கும். இது ஏன் தெரியுங்களா? நிறைய நேரம் நாம மல்லாக்கவே படுத்திருக்கோம். சோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஸ்டெபிலிட்டி சப்கா நேச்சுரலாவே கிடைச்சிரும். அதே சமயம் வயிறு வந்து ஃப்ரீயா இருக்கிறனால அந்த ஸ்டிஃப்னஸ் வராது. சோ நீங்க குப்பரை போட்டு குழந்தைய கொஞ்ச நேரமாவது வச்சீங்கன்னு வைங்களேன், அந்த டம்மி டைம்ல அந்த மசில்ஸ்லாம் ஸ்டிஃப் ஆகும், ஸ்ட்ரென்தன் ஆகும். அது மட்டும் இல்லாம நிறைய அட்வான்டேஜ் இருக்குங்க டம்மி டைம்ல. டெவலப்மெண்ட் எல்லாமே பர்ஃபெக்டா கரெக்டா ஆகணும்னா சின்ன வயசுல இருந்து நீங்க டம்மி டைம் போடலாம். ஏன் பிறந்த முதல் நாள்ல இருந்தே டம்மி டைம் போடலாம். ஒண்ணு இல்ல, டெலிவரி ஆயிடுச்சா குழந்தைய உங்க மேல வச்ச மாதிரி போட்டுக்கோங்க, அதுதான் டம்மி டைம். அது உங்களுக்கு பாலும் நல்லா கொடுக்கும், பாண்டிங்கும் நல்லா டெஃபினட் இது பண்ணும், ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட் கொடுக்கறதுனால வார்ம்த்தும் இருக்கும். ஸோ டே ஒன்ல இருந்து நீங்க டம்மி டைம் ட்ரை பண்ணலாம். சரி, ஒருவேளை நிறைய நேரம் டபிள்யூ சிட்டிங்லேயே உட்காந்துருச்சு குழந்தை, சில மசில்ஸ் எல்லாம் ஸ்டிஃப் ஆயிருக்கும். ஸோ அப்படி இருந்ததுன்னா தேவைப்பட்டா சில எக்ஸசைஸ் பண்ணி கூட அந்த ஸ்பாசம, அந்த திக்னஸ, ஸ்டிஃப்னஸ குறைக்கணும். சரி, வெறும் டபிள்யூ சிட்டிங் மட்டும் இருந்தா இந்த கரெக்டிவ் கரெக்டிவ் மெத்தட்ஸ் எல்லாம் சரி பண்ணிடலாம். பட் வேற ஏதாவது பிரச்சனைகளும் டெவலப்மெண்ட்லயும் ப்ராப்ளம் இருந்தா தேவைப்பட்டா நீங்க டாக்டரை அணுகு அணு டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கேத்த மாதிரி டெக்னிக்கு தேவைப்பட்டா பிசியோதெரபி கூட பண்ண வேண்டியிருக்கும். பை the வே, நான் டாக்டர் வி பி சிவகுமார், உங்க குழந்தைங்க டாக்டர், Janya Child Clinic, Velachery மற்றும் பள்ளிக்கரணையில இருந்து. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் சைல்டு ஹெல்த்தை பத்தி என்கிட்ட கேளுங்க. எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் அதை நான் தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்கேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.